ஹப்பிள் எனும் விண்வெளி தொலைநோக்கி 1990ஆம் ஆண்டு பூமியின் தாழ்வான சுற்றுவட்டப் பாதையில் செலுத்தப்பட்ட ஒரு விண்வெளி தொலைநோக்கி ஆகும். இது இன்னும் செயல்பாட்டில் உள்ளது. மிகப் பெரியதாகவும் பல்துறை திறன் வாய்ந்த ஒன்றாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இது வானியலுக்கான முக்கிய ஆராய்ச்சி கருவியாக பயன்பட்டு வருகிறது. இது அமெரிக்க வான் இயற்பியலாளரான எட்வின் ஹப்பிள் என்பவரின் நினைவாக அவரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மேலும் இது நாசாவின் சிறந்த ஆய்வகங்களில் ஒன்றாகவும் பயன்பட்டு வருகின்றது. விண்வெளி தொலைநோக்கி அறிவியல் நிறுவனம் ஹப்பிள் இலக்குகளை தேர்ந்தெடுத்து அதன் விளைவாக வரும் தரவை செயலாக்குகிறது. அதே நேரத்தில் கொடார்ட் விண்வெளி விமான மையம் விண்கலத்தை கட்டுப்படுத்துகிறது. ஹப்பிள் தொலைநோக்கி 2.4 மீட்டர் நீளம் கொண்ட கண்ணாடியை கொண்டுள்ளது. ஹப்பிள் தொலைநோக்கியின் ஐந்து முக்கிய கருவிகள் மின்காந்த நிறமாலையில் புற ஊதா கதிர்கள் மற்றும் அருகிலுள்ள அகச்சிவப்பு கதிர்களையும் கண்காணிக்கின்றன. ஹப்பிள் தொலைநோக்கியின் சிறப்பம்சம் பூமியின் வளிமண்டலத்தின் சிதைவுக்கு வெளியே உள்ள ஹப்பிள் சுற்றுப்பாதை தரை அடிப்படையிலான தொலைநோக்கிகளை விட கணிசமான குறைந்த பின்னணி ஒளியுடன் மிக உயர் தெளிவுத்திறன் கொண்ட படங்களை எடுக்க அனுமதிக்கிறது. இது மிகவும் விரிவான புலப்படும் ஒளிப்படங்களை பதிவு செய்துள்ளது. இது விண்வெளியில் ஆழமான பார்வையை அனுமதிக்கிறது. ஹப்பிள் தொலைநோக்கியின் பல புகைப்படங்கள் பிரபஞ்ச விரிவாக்க விகிதத்தை தீர்மானிப்பது போன்ற வானியற்பியல் முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்துள்ளன. ஹப்பிள் தொலைநோக்கி பல கட்ட சோதனை முடிவுகளுக்கு பின்னர் 1990ஆம் ஆண்டு விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டு செயல்பாட்டிற்கு வந்தது. ஆனால் அதன் முக்கிய கண்ணாடி தவறாக தரையிறக்கப்பட்டது. இதன் விளைவாக ஆடியில் கோள மாறுபாடு ஏற்பட்டு 1993ஆம் ஆண்டில் ஒரு சேவை பணி மூலம் இது சரி செய்யப்பட்டது. விண்வெளி வீரர்களால் விண்வெளியில் பராமரிக்க வடிவமைக்கப்பட்ட ஒரே தொலைநோக்கி ஹப்பிள் மட்டுமே. ஐந்து விண்வெளி விண்கல பயணங்கள் தொலைநோக்கியில் உள்ள அமைப்புகளை பழுது பார்த்து மேலும் மாற்றியுள்ளன. இதில் ஐந்து முக்கிய கருவிகளும் அடங்கும். ஹப்பிள் தொலைநோக்கி 2030 முதல் 2040 வரை நீடிக்கப்பட்டு செயல்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தொலைநோக்கியின் மூலம் சனி கிரகத்தின் வளையங்கள் மற்றும் அதன் அரோரா தெளிவான படங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.